ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் வந்து ராசிப்படி அல்லது லக்கணப்படி இரண்டாம் இடத்துல வந்து தனஸ்தானத்தில் அமர்ந்திருந்தால் இந்த அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு வந்து எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். ரெண்டுல குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னா சரி, பொருளாதாரம் வருமானம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப நெருக்கடியாக இருக்கும். சில பேருக்கு வந்து குடும்பம் அமைஞ்சிருக்கும், சில பேர் குடும்பம் அமையாமல் இருக்கும், சில பேர் குடும்பம் அமைஞ்சிருந்து பிரச்சனையாக இருக்கும், சில பேருக்கு வந்து குடும்பம் சிறப்பாக போயிட்டு இருக்கும், வருமானம் இருக்காது. இது போல சூழல் கண்டிப்பாக குடும்பத்துக்குள்ளே வந்து கண கச்சிதமாக அப்படி செஞ்சுக்கிட்டே இருப்பார் குரு பகவான். நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது இதற்கு உண்டான நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறை வழிபாடு அப்படிங்கிறது ஒரு பக்கம் நீங்கள் எடுக்கிற எடுத்துக்கிட்டே இருங்க. அதையும் தாண்டி அடியேன் உணர்ந்த விஷயம் என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்ந்த விஷயத்தை தெளிவாக சொல்லிடுறேன், சரிங்களா? குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது அவருடைய பார்வை வந்து ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்வை செய்வார். ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் உள்ள தாய் மாமன் சித்தி போன்ற உறவுகளை குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம். குரு பகவான் பார்வை ஆறாம் இடத்துல விழுது, அது ஆண் ராசியாக இருந்தால் தாய் மாமனும், பெண் ராசியாக இருந்தால் அங்கே சித்தி போன்ற உறவுகள் குழந்தையாக இருக்கும்போது பிறந்து இறந்திருப்பாங்க. அவங்கள நீங்கள் வழிபாடு செய்யுங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். அடுத்து வந்து ஏழாம் ஏழாம் இடம் அவர் வந்து எட்டாம் பார்வை ஏழாம் பார்வையால் வந்து எட்டாம் இடத்தை பார்வை செய்கிறார். இந்த அமைப்புக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால், திருமணம் ஆனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கணவர் அல்லது மனைவி உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒரு கன்னி தெய்வ வழிபாடு அவங்க வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. அங்கே போய் நீங்கள் கலந்துக்குங்க, அதையும் கண்டினியூ பண்ணுங்க, ஜெயிச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை வந்து ஒன்பதாம் பார்வை வந்து பத்தாம் இடத்துல விழுது. பத்தாம் இடத்துக்கு உண்டான அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கர்மஸ்தானம். காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அது கர்மஸ்தானம். உங்களுக்கும் கர்மஸ்தானமாக வருவதால் அது வந்து அப்பா வழியில் உள்ள உறவுன்னு அர்த்தம். அப்பா வழியில் உள்ள அப்பாவோட தங்கச்சி அக்கா போன்ற உறவுகள் கன்னியாக இருக்கும்போது பிறந்த உடனே இறந்திருப்பாங்க. அந்த மாதிரி தெய்வங்களை கன்னி தெய்வ வழிபாடாக நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். நன்றி, வணக்கம்.